பத்து வருஷம் முன்னாடி நம்ம யாருக்கு ஒரு ஓட் எவ்வளவு முக்கியம், நம்ம எல்லாம் வாழ்க்கைக்காக எவ்வளவு முக்கியம் நம்ம யாருக்கு தெரியல. பத்து வருஷம் முன்னாடி பக்கத்துல ஹைதராபாத்ல இல்லைன்னா கோயம்புத்தூர்ல உங்க ரிலேட்டிவ் இருக்கும், பையன் பொண்ணு ஸ்கூல் இல்லைன்னா காலேஜ்ல இருக்கு. அந்த டைம்ல அம்மா இல்லைன்னா அப்பா அர்ஜென்ட்டா காசு வேணும், நீங்க என்ன பண்ணியாச்சு? இந்த வெயில்ல வெளியே போய் பேங்க்ல இல்லைன்னா போஸ்ட் ஆபீஸ்ல போய் அந்த காசு டிபாசிட் பண்றது பண்றதுக்கு அப்புறம் ஒரு நாள் என்ன ரெண்டு நாள் அப்புறம் தான் அவர் கையில இங்க அங்க ரீச் ஆகும் இல்லையா? எல்லாம் போன்ல ஜிபே இருக்கு, பேடிஎம் இருக்கு. It is digital online payment. Digital online payment வசதி நம்ம எல்லாருக்கும் யாரு கொடுத்திருக்காங்க? நரேந்திர மோடிஜி. பாஜிதா பாரதிய பிரதமர் யோஜனா திட்டத்தில் எல்லாருக்கும் நாலு கோடி மேல நிறைய பேருக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்காங்க.